வணக்கம், எஸ்என் தமிழா சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலூர் சந்தையில் வந்து ரெண்டு நாட்டு மாடு குட்டை ரகம். அது பார்த்தீங்கன்னா காலைல விடிய காலைல ஆறு மணிக்கு போய் எடுத்துட்டோம். அதனால் கொஞ்சம் இருட்டாக தான் தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த புறாமே எல்லா மாட்டையுமே எடுத்துருக்கேன், ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஒரு நாலு மாடு வரும். இந்த நாலு மாடுமே வந்து மொத்தத்துக்கு ஆவரேஜுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா மணிக்கே பேசி மொத்தமாக கொடுத்துட்டாங்க. ஒரு மாடு ஒன்று நாற்பத்தையாயிரரூபா. இந்த நாலு மாடு விலை தீர்ந்துடுச்சு. நல்ல மாடு தான். பெருவெட்டு கொஞ்சம் கெட்ட கை எல்லாமே சேர்த்து மொத்தமாக பேசிட்டாங்களாம் சொன்னார் மாட்டுக்கார். அதோட பார்த்தீங்கன்னா எல்லா மாட்டையுமே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். போய் பாருங்கள், எல்லா மாட்டையுமே வீடியோ ஃபுல்லாக எடுத்துருக்கோம் பாருங்கள். முடிஞ்ச அளவு விலை வந்து கேட்கல, கேட்டு கேட்டு அதாவது இதாக எடுக்கலை, எனக்கு டைம் பத்தலை. காலைல வேலைக்கு போகிறதுனால டக்கு டக்குன்னு கேட்டு எடுத்தாச்சு. இதை என்னமோ ஒரு முப்பது ரூபா சொல்லிக்கிருந்தாப்புல. மாடு வட வடன்னு கிடந்துச்சு. இந்த காலை பாருங்கள், நல்லா கட்டகை நல்லா வளர்ப்பு சூப்பராக இருந்துச்சு மாடு. ஆனால் மஞ்சட்டில் அவுத்துப்பாங்க போல். ஆளை பார்த்தாமே சரி அடிக்க காலை வாரம் எல்லா வேலையுமே பண்ணுச்சு. ஆனால் என்ன பண்ணுச்சு, அங்கே போய் என்ன பண்ணுச்சுன்னு தெரியலை. அந்த மரக்காலையுமே சூப்பராக இருந்துச்சு மாடு. பார்க்க நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமான உயரம் நல்லா இருந்துச்சு மாடு. நல்லா கண்ணெல்லாம் மொழிலாம் நல்லா இருந்துச்சு. நல்லா வேகமாகவும் இருந்துச்சு மாடு. இதில் நம்பர்லாம் எழுதலை, நம்பர் எழுதிருந்தாலுமே தெரியாது போல். இது அந்தளவுக்கு இருந்துச்சு. நல்லா மரதான், நல்ல மாடு. இந்த வா இந்த வாரத்துலேயுமே வந்து மாடு வந்து வ விலை கூட. ஆனால் இந்த வாரத்தில் மாடு வந்த மாடு பூராமே நல்ல மாடுகளாக வந்துருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா போன வாரத்தில் மாடு வந்து அதிகமாக குமிஞ்சிருச்சு. இந்த வாரத்தில் வந்து மாடு வந்திருக்கு, ஆனால் ரொம்ப குறைவு தான். நல்ல மாடு காலை பூராமே சூப்பர் காளை மாடுகளாக வந்துருந்துச்சு. அதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது மாடு. நல்ல மாடு தான். ஆனால் இதெல்லாம் நம்பர்லாம் எழுதலை. இந்த வெளிவாரத்தில் இது எல்லாம் அவுத்துருப்பாங்களா என்னன்னு தெரியல. இதெல்லாம் அரை தும்மில் நல்லா தான் இருக்குது மாடு. மாடுலாம் இப்போ கொஞ்சம் உயரஞ்சாரம் இதெல்லாம் இருக்குது. ஆனால் மாடு வேகம் இல்லைன்னு நினைக்கிறேன், அதான் கொடுத்துட்டாங்க போல். இது நல்லா தான் இருக்குது. மாடு பூராமே போகிறாங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்ல மாடுகளாக தான் கிடக்கு. இந்த அதெல்லாம் மச்சம் கிடக்கு பாருங்க கழுத்தில், நல்லா டைப்பான மாடு தான். இந்த காலை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் மாடு. மரம் மாடில் நல்லா மூஞ்சி பூரா வெள்ளையும் கருப்பும் கலந்து டிசைனாக இருக்குது பாருங்கள் மாடு. ஆனால் இந்த மாடு கண்ணு மூலியை பார்த்தீங்கன்னா வெளியே தள்ளின மாதிரி இருக்கும். அவ்வளோவுக்கு கண்ணு மொழி வந்து வெளியில் இருக்குது மாட்டில். நல்ல மாடு. ஆனால் வால் எள்ளு நல்லா ஏர் வாலாக சூப்பராக இருந்துச்சு. தலையுமே நல்லா தலை கொம்பெல்லாம் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. அது பக்கத்தில் கிடக்கிற மாடுமே பாருங்கள், நல்ல மர மாடு தான். மாடு நல்ல மாடு. கண்ணை பாருங்களேன், பக்கத்தில் உங்களுக்காண்டி கண்ணு பக்கத்தில் கொண்டு போயிருக்கேன் பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள். கண்ணு மொழி தனியாக வெளியில் தெரியும்.
மாட்டை காட்டலாம். அது அதுலேயும் பாருங்கள், ஒரு ரவுண்டு அடித்து சூப்பராக இருக்குது. நிறத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருந்துச்சு. இது இந்த நாடி மரம், இந்த உடம்பு பூரா லேச லேசாக மரையில். ஆனால் இது அவுத்துருக்காங்க, நம்பர்லாம் எழுதியிருக்குல்ல. ஆனால் மாடு நல்ல மாடு, நல்லா ஏர்வாள் நல்லா இருந்துச்சு மாடு. வர்ற மாடு பூராமே ஓரளவுக்கு நல்ல மாடு எல்லாத்தையும் உங்களுக்கே இந்த இதில் தெரிஞ்சிருக்கும். மாடு பூராமே சூப்பர் மாடு எல்லாத்தையும் வந்திருக்கு. ஆனால் விலைவாசி இந்த வாரத்தில் கூட, ஏன்னா போன வாரத்தில் மாடு கொஞ்சம் கம்மியாக வந்திருந்தா, இது அதிகமாக வந்ததுனால விலை கொஞ்சம் கம்மி இதாக இருந்துச்சு. இந்த வாரத்தில் இதாகிடுச்சு. இந்த மாடுமே தும்முல்லாம் பாருங்களேன், அப்படியே அடக்கமாக சூப்பராக இருக்குது மாடு. நல்ல மாடு தான். நாடியில் மட்டும் லேசாக மரம் கிடக்கு அடியூரில். மாடு பூரா வர்ற மாடு பூராமே எம்புட்டு மாடு வருதுன்றீங்க. வார வார வாரம் சந்தையில் பூராமே நம்ம எடுக்கக்கூடிய நிறையா பேர் வந்து வர்றோம்னு இருக்காங்க. இப்போ அடுத்த வாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஆள் வர்றோம்னு இருக்காங்க. அவங்க ஒரு நாலு மாடு எடுக்கணும்னு இருக்காங்க. கால் பண்ணி பேசினாப்புல, உங்களுக்கு முடிஞ்ச அளவு நான் நல்ல மாடு எடுத்து தர்றேன், நீங்கள் வாங்க. என் நம்பருமே அதில் உள்ளே கொடுத்துருப்பேன். உங்களுக்கு தேவைன்னா எனக்கு இதில் போட்டு விடுங்க, நான் போட்டு விட்றேன். அதை பார்த்துட்டு வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாடாக எடுத்தே கொடுத்துருவோம் நம்மளே. நம்ம ச சித்தப்பா ஒருத்தர் இருக்காப்புல, அவர்கிட்ட சொன்னோம்னா அவர் நல்ல மாடாக பார்த்து அவருக்கு எந்த செலவுக்கு மட்டும் கொடுங்க போதும், அவ்வளோதான். மற்றபடியாக நல்ல மாடாக பார்த்து எடுத்து கொடுத்துருவாப்புல. எந்த மாடு பிடிக்குதோ சொல்லுங்கள், விலையை பேசி தீர்த்து கொடுத்துருவாப்புல. நல்ல மாடு கண்டு எது வேணுமோ சொல்லுங்கள், பார்த்து எடுத்து கொடுத்துருவோம். நம்ம எஸ்என் தமிழா சேனலில் எல்லா விதத்துக்குமே ஒரு நன்மையாக இருக்கும். வந்து எடுத்து பாருங்கள். மாடு ஒரு நம்மளும் இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு எடுத்து கொடுத்தா நல்ல மாடு தான். இந்த இந்த மாடெலாம் வடத்தில் விளாண்ட மாடாக கடைசி ஒரு நிமிஷத்துலேயே நம்ம பிடி மாடுன்னு சொன்னாங்க. மாடு நல்லா தலை செட்டு சூப்பராக இருந்துச்சு மாடு. நல்லா பெருவெட்டு மாடுமே. கொம்பெல்லாம் பாருங்கள், அப்படியே இதாக இருக்குது பாருங்கள். மாடுக்காரர் சொன்னார், ஒரு நிமிஷத்தில் பிடி மாடு பார்த்தேன் கொடுத்துட்டேன், பார்க்க வைக்க முடியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்புறம் அதோடு நம்மளும் பார்த்துட்டு அடுத்த மாடை பார்க்க போனோம். இந்த பாருங்க பாருங்கள், போன வாரத்தில் நீங்கள் சந்தைக்குள்ளே உள்ளே போகவே முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இந்த வாரம் சந்தையில் பாருங்கள் எவ்வளோ கேப்பு கிடக்குன்னு பாருங்கள். ஆனால் அடுத்தடுத்து மாடு வந்துச்சு. நம்ம காலைல முடிஞ்சதுமே நான் கொஞ்சம் வெள்ளனா வந்துட்டு ஒரு ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் அங்கே போயிட்டு ஏழு ஏழே காலுக்கெல்லாம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா நம்மளுக்கு டைம் பத்தலை, வேலைக்கு போகிற மாதிரி இருந்தனால டக்குன்னு எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம புதன்கிழமை வந்து நம்ம வீடியோ போடுவோம். அதையுமே காலைல சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வீடியோ போட்டுருவோம். அதையுமே பாருங்கள். பார்த்தீங்கன்னாலே உனக்கு தெரியும், கண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா கண்டு வந்துருந்துச்சு. அப்புறம் ஒரு கண்டெல்லாம் போய் பார்த்தேன். கண்டு அந்த வாரத்துலேயுமே நல்ல நல்ல கண்டுகள்லாம் வந்துருந்துச்சு. ஒரு ஆள்லாம் சொன்னாப்புல, வீடியோவும் காமிச்சாப்புல அந்த அந்த கண்டை.
இது அங்கே விலையை வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டாங்களாம், கொடுக்க மாட்டேன்ட்டாங்களாம். இங்கே வந்து விலையை பன்னெண்டு ரூபான்னு சொல்லிக்கிருந்தாங்க. அந்த கண்டை நாங்கள் வேணாம்ட்டு வந்துட்டோம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அப்புறம் வேறு கன்று வாங்கிட்டோம் இந்த கன்றுன்ட்டு அப்படின்னு சொல்லிக்கிருந்தாங்க. அது மாதிரி நல்ல கன்று கூட வருது. அது வீடியோ காமிச்சாப்புல நல்லா போட்டு அவனுக்குள்ளே போட்டு நல்லா காலை வாரி நல்லா குத்துது. இது எல்லா வீடியோவும் காமிச்சாப்புல. ஏ அப்படின்ட்டு அப்போ நம்ம கேட்டேன் பதிமூணாயிரரூவா தான் கேட்டாங்க அந்த கன்றுக்கு. ஆனால் இங்கே உள்ள மதிப்புக்கு நம்மளுக்கு வந்து கறி ரேட்டுக்கு தான் பார்ப்போம். கறி ரேட்டுக்குன்னும் போது அந்த கன்றுக்கு என்ன மதிப்பு, அவ்வளோதான் ஒரு எட்டு ரூபா ஒம்பது ரூபா. நாங்கள் என்ன பண்ணோம், சரி கொஞ்சம் இந்த வீடியோலாம் காட்ட விட்டு பத்து ரூபா வரையும் கேட்டேன். ஆனால் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அந்த கண்டை. சரின்னு அதோட எந்திரிச்சு கிளம்பி வேறு மாடு பார்த்துக்கிறோம்னு வந்தாச்சு. அது போக க நம்மளுக்கு ஓரளவுக்கு இந்த கறி ரேட்டுக்கு பார்த்தோம்னா தானே அந்த மாதிரி கன்றுகள் எடுத்தோம்னா ஓரளவுக்கு நம்மளுக்கும் இதாக இருக்கும். அதுக்காண்டி தான் அப்படி கண்டா பார்த்தேன். இதில் பார்த்தீங்கன்னா சாதி கன்று நாட்டுக்கன்று எல்லாம் கலந்து கிடக்கும். நீங்கள் பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு தெரியும். கண்டுகள்லாம் ஓரளவுக்கு ச வெள்ளனா வாங்கி கட்டிட்டாங்க. எந்நேரம் தான் வந்து வாங்கினோம். நாங்கள் கிளம்புனதே அஞ்சரைக்கு கிளம்பிட்டேன். அஞ்சு மணி அஞ்சரைக்கெலாம் கிளம்பிட்டேன். அது எத்தனை மணிக்கு தான் வாங்கி கட்டினாங்க என்னன்னு தெரியலை. கண்டு பூரா அங்கே கிடந்துச்சு. நாங்களும் இருட்டோடு தான் கிளம்புனோம். அதுக்குள்ளேயும் இதாகிடுச்சு. அது மாதிரி அதுவும் போக மழை வேறு முத நாள். அது பூரா உங்களுக்கே தெரியும், இந்த ஈரமாக கிடக்கு பாருங்க. அதெல்லாம் மாடு கொஞ்சம் பிறண்ட மாடுக, ஆனால் நல்ல மாடுக தான். இது பூரா கொஞ்சம் கேப்பு கிடக்க அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தா மாடு நிறையா கட்டிட்டாங்க. நான் வீடியோ எடுத்து முடிக்கும் போதெல்லாம் ஓரளவுக்கு மாடு நிறையா வந்துருச்சு. பசு மாடு பால் மாடு இதெல்லாம் நல்லா வருது. ஆனால் எடுக்க அங்கே போகல நான் அவ்வளோவா. சரி டைம் பத்தலை, அதோடு அதனால் கிளம்பி வந்துட்டேன். இந்த கன்றுகள்லாம் கிடக்கு பாருங்க. ஆனால் நம்ம வந்து நினப்போம் ஒரு சில இது கண்டு பார்த்தா அமைதியாக இருக்குது அப்படின்னு கூட நினப்போம். அந்த மாதிரி கண்டு கூட பாயிறதுக்கான வயசு வரும்போது பாயிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எதையும் நம்ப முடியாது. ஏதாவது ஒரு வேலை பண்ணுங்கள். அதையும் அதனால் நம்மளுக்கு கன்றுகள்லாம் நிறையா கன்று நல்ல கன்றுகளாக இருக்குது. பார்க்கவே அழகாக லட்சணமான கன்றுகள்லாம் நிறையா வருது. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டாக இருந்தாலும் சரி மாடாக இருந்தாலும் சரி எதுனாலும் எது வேணும்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்னால் வர முடியலைனாலும் யாராவது ஒரு ஆளை உங்களுக்கு அனுப்பிவிட்டு வாங்கி தர்றேன். எந்த ஊராக இருந்தாலும் சரி எந்த மாவட்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லபடியாக வாங்கி தருவோம். வாங்க. வேறு ஒன்றும் நம்மளுக்கு கமிஷன் அதெல்லாம் எதுவும் கொடுக்கணுன்ற அதெல்லாம் வேணாம். நல்லபடியாக நம்ம சேனலை நல்லபடியாக பார்த்து உங்களால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பார்க்குற எல்லா பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதான் ஒன்று. நம்ம வீடியோ வந்து மேக்ஸிமம் எல்லாமே நல்லா நல்லா போச்சுனாலே அதுவே போதும். அதுக்காண்டி நம்ம செய்கிறது வேறு ஒன்றும் கிடையாது.
உங்களுக்கு ஒரு ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வீடியோ பார்த்தாலும் ஒரு நல்ல மாடாக எடுத்து கொடுத்தோம் வச்சோம்னா நம்மளுக்கு ஒரு பேர். அந்த இதுக்காண்டி தான் நம்ம செய்கிறது. அது கண்டிப்பாக நம்ம முறையில் எல்லாத்துக்குமே நல்லதாக இருக்கும். இதில் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். அந்த காளையெல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். செவலையில் மாடு பூராமே வந்த மாடு பூராமே நல்லா தலை செட்டு சூப்பர் மாடெல்லாம் தான் வந்துருந்துச்சு. ஒன்று ரெண்டு தான் பரண்ட மாடு வந்துருந்துச்சு. மற்றபடியாக பார்க்க நல்ல மாடு தான் வந்துருந்தது. அதில் பூராமே இன்றைக்குமே மாடு உங்களுக்கு பாருங்கள், நிறையா மாடு ப போட்டிருப்போம். அதில் ஃபுல்லாகவே நல்ல மாடு வரும். அதை நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்க்கும்போதே உங்களுக்கு இதாகும். அதெல்லாம் பாருங்கள், நல்லா குறுக்கெல்லாம் நெளிச்சு எப்படி பார்க்குது பாருங்கள். தலையை பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளை பார்த்ததுமே தலையை தூக்கிட்டு செவ ஒரு ஸ்டைலாக இருக்குது மாடே பார்க்க. பாவம் இதெல்லாம் எதுனால கொடுத்தாங்க என்னன்னு தெரியலை. மாடு சும்மா கிடந்தா கூட போதும். ஆளுகளை சும்மா வந்தால் அரட்டி உரட்டிக்கிட்டு இதெல்லாம் பாருங்கள். சே, நல்ல மாடுகளாக போகுது. அதே ஒத்தரிச்சலாக இருக்குது. என்ன பண்ணுறது? ஆனால் இருந்தாலும் நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கனாலையும் பார்க்க முடிஞ்சாதான் கொடுப்பாங்க. பார்க்க முடிஞ்ச அளவு பார்ப்பாங்க. என்ன இருந்தாலும் ஒரு பேருக்கு வளர்க்கணுன்றது பண்ணுறாங்க. ஒரு சில பேர் வந்து கிடந்தா நம்ம வீட்டிலே எப்போயுமே கிடக்கட்டும்னு நினப்பாங்க. ஆனால் விளாண்டா மேக்ஸிமம் விட மாட்டாங்க. ஒரு ஆள் கைக்கு விளாடும், ஒரு ஆள் கைக்கு விளாடாது, அதுவும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், அரட்டுது. ஆள் பக்கத்தில் போனாலே அரட்டுது. என்னதான் பண்ணுச்சுன்னு தெரில. பூரா மாடு இப்படி வருதுகளே. இந்த பாருங்கள், இந்த மாடு பாருங்கள். எல்லாம் எதாவது ஏதாவது குறை சொல்கிற மாதிரி மாடு கிடக்கான்னு பாருங்கள். எல்லா மாடுமே சூப்பராக இருக்கு பாருங்கள் பார்க்கவே. அவ்வளோ அம்சமாக இருக்குது. நல்லா மென் தலையெல்லாம் நல்லா தான் இருக்குது. அதில் இந்த இதெல்லாம் பாருங்கள், கொம்பு கொஞ்சம் லேசாக தான் இருக்குது. நல்ல மாடு இந்த வெள்ளை வெள்ளைக்காளை. அடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைக்காளை தான் சொன்னேன். கொம்பு பாருங்கள், டைப்பாக வளையுது மான் மாதிரி. மாடு வந்த மாடுகள்லாம் மேக்ஸிமம் எந்த மாடும் குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நல்ல மாடு தான். என்ன பண்ணுறது, நம்மளும் வளர்க்கணுன்னு தான் ஆசைப்படுறோம். எல்லாம் பாருங்கள், ரெட்டை தும்மில் சூப்பராக இருக்குது பாருங்கள். குட்டதே மாடு, நல்லா மாடு. இந்த அந்த கண்ணெலாம் வச்சுக்கோங்க, கிராஸு கண்டு ரொம்ப வேகமாக இருந்துச்சு. வர்ற ஆள் பக்கத்தில் போக விட மாட்டேன்னுச்சு, விரட்டி விரட்டி பாஞ்சிக்கிட்டு.
மரக்காலெலாம் நல்ல காளை தான். மரக்கால் வந்து அது குட்டையாக இருந்தாலும் அது நல்ல மாடு தான். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மற்ற அடுத்து வந்து வீடியோ வந்து புதன்கிழமை போட்டுருவோம். அந்த வீடியோ பாருங்கள். தொடர்ந்து புதன்கிழமை அஞ்சு மணிக்கு வந்துடும். நம்மளால் முடிஞ்ச அளவு எடுத்துருக்கோம். அதையுமே பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை என்னன்றதை தெரிவிச்சுங்க. நன்றி.